அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களுக்கான தொடக்க எழுத்துக்கள் பே, போ, ர, ரி, பை, பௌ. முதலாவதாக ரா எழுத்து பெயர்கள். ரணுதரன் பெயர் எண் 27, ரபினேஷ் பெயர் எண் 24, ரத்யந்த் பெயர் எண் 28, ரமேந்தர் பெயர் எண் 26, ரன்விதன் பெயர் எண் 30, ரகுதமன் பெயர் எண் 32, ரதிகந்த் பெயர் எண் 33, ரகுலன் பெயர் எண் 21, ரதிந்திரா பெயர் எண் 31, ரபிலரசன் பெயர் எண் 22, ரலயாந்த் பெயர் எண் 24, ரஷ்வின் பெயர் எண் 23, ரகன் விஜய் பெயர் எண் 22, ரவிஷ் பெயர் எண் 18, ரக்ஷந்த் பெயர் எண் 28, ரஜிலேஷ் பெயர் எண் 21, ரதிவிந்த் பெயர் எண் 34, ரகுவர்தன் பெயர் எண் 36, ரமிலாஷ் பெயர் எண் 20, ரபித்ரன் பெயர் எண் 29, ரதீஷ் பெயர் எண் 21, ரதன் பெயர் எண் 18, ரங்கேஷ் பெயர் எண் 24, ரகேஷ் பெயர் எண் 18, ரக்ஷிகன் பெயர் எண் 23, ரசிகேசன் பெயர் எண் 28, ரதன்ராஜ் பெயர் எண் 22. அடுத்தது ரி எழுத்து பெயர்கள். ரிதம்பரா பெயர் எண் 24, ரிதிகேஷ் பெயர் எண் 28, ரியாத் பிரணவ் பெயர் எண் 37, ரினீஸ்வர் பெயர் எண் 30, ரித்திலன் பெயர் எண் 22. ரிஷிவன் பெயர் எண் 24. ரிதர்சன் பெயர் எண் 29. ரிதின்வேல் பெயர் எண் 32. ரிஷபன் பெயர் எண் 20. ரிதியாஸ் பெயர் எண் 23. ரித்வன்ஸ்ரீ பெயர் எண் 30. ரிஷ்வா பெயர் எண் 19. ரிதன்யன் பெயர் எண் 25. ரிக்திஸ்வர் பெயர் எண் 35. ரினீத் பெயர் எண் 27. ரிதிசன் பெயர் எண் 22. ரிதூன் பெயர் எண் 31. ரிஷ்வர்மன் பெயர் எண் 30. ரித்ரன் பெயர் எண் 20. ரிதுன்ரவி பெயர் எண் 30. ரிசாந்த் பெயர் எண் 26. ரினவ் பிரசாத் பெயர் எண் 39. ரித்வின் கிருஷ்ணா பெயர் எண் 49. ரிஷிகேசவ் பெயர் எண் 29. ரினேஷ் பெயர் எண் 21. ரித்விக் பெயர் எண் 21. ரிதுல் பெயர் எண் 21. ரிதேஷ் பெயர் எண் 25. அடுத்ததாக பே எழுத்து பெயர்கள். பேரெழில் பெயர் எண் 36. பேராளன் பெயர் எண் 26. பேரொளி பெயர் எண் 26. பேரமுதன் பெயர் எண் 41. பேரினியன் பெயர் எண் 29. பேரன்பு பெயர் எண் 29. பேரருள் பெயர் எண் 27. பேரின்பன் பெயர் எண் 29. பேரிசை செல்வன் பெயர் எண் 44. அடுத்ததாக போ எழுத்து பெயர்கள். போதிரன் பெயர் எண் 33. போகசிவன் பெயர் எண் 35. போதன் பெயர் எண் 30. போற்றிராஜன் பெயர் எண் 32. போர்முகன் பெயர் எண் 36. போரறிவன் பெயர் எண் 33. அடுத்ததாக பௌ எழுத்து பெயர்கள். பௌமன் பெயர் எண் 31. பௌரிகன் பெயர் எண் 33. நன்றி.